அடுத்த ஒரு கேள்வி, பெண்கள் குண்டலினி தியானம் செய்யலாமா? கண்டிப்பாக செய்யலாம், செய்யணும். ஏன்னா குண்டலினி சக்திங்கிறதே நமக்குள்ளே இருக்கிற அந்த பெண்மை, ஃபீமேல் எனர்ஜி தான். ஸோ அந்த குண்டலினி தியானம் பழக பழக என்ன ஆகும்னா, இப்போ ஒரு அம்மன் கோயிலுக்கு போனீங்கன்னா, ரொம்ப அந்த சக்தி நல்ல பவர்ஃபுல்லாக இருக்கிற கோயிலுக்கு போனீங்கன்னா உங்களுடைய குண்டலினியை நீங்கள் உணர முடியும். அந்த அளவுக்கு ரொம்ப அற்புதமாக சில அனுபவங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் பெண்கள் ஆண்கள் எல்லோருமே குண்டலினி தியானம் நிச்சயமாக பழகலாம். நம்ம Alpha Mind Power சிஸ்டமில் ரொம்ப அற்புதமாக ரொம்ப அமைதியாக அதை உணர்வோம். அதே சமயம் ரொம்ப பவர்ஃபுல்லாக நம்ம உணர முடியும். குண்டலினி தியானம் பழகும்போது எப்படின்னா, இப்போ ஒரு 100 வாட்ஸ் பல்ப் இருக்குது, அதுக்கு தகுந்த வெளிச்சம் நமக்கு கிடைக்கிது. அதுவே ஒரு 1000 வாட்ஸாக மாறும்போது எவ்வளோ வெளிச்சம் கிடைக்கும். அந்த மாதிரி பொதுவாக தியானம் செய்யும்போது நமக்கு நிறைய சக்தி கிடைக்கும். நம்ம ஆழ்மனம் திறக்கும், உயர்வான ஒரு நிலைக்கு நம்ம போகிறோம், நமது அதிர்வுகள் அதிகரிக்கும். அந்த நிலையில் நம்ம லட்சியங்கள் எல்லாம் பார்க்கணும் மனத்திரையில். இதை நான் பலமுறை சொல்லியிருக்கேன். இப்போ அதை வந்து நம்ம குண்டலினி தியானம் பண்ணும்போது அந்த சக்தி இன்னும் ரொம்ப அதிகமாகும், நமது அதிர்வுகள் இன்னும் ரொம்ப அதிகமாகும். இன்னும் ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு நிலையில் இருந்து உங்கள் லட்சியங்களை பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும்னு நினச்சி பாருங்கள். ஸோ 100 வாட்ஸ் பல்பு 1000 வாட்ஸாக மாறுற மாதிரி உங்கள் எனர்ஜி அவ்வளோ ஒரு பெரிய லெவலுக்கு போகும்போது இன்னும் அற்புதமாக உங்கள் லட்சியங்கள் கூட நிறைவேறும். அதனால தான் நம்ம குண்டலினி தியானம்னு சொல்லும்போது அது ஆன்மீகம் நிச்சயமாக வளரும், அதில் சந்தேகம் இல்லை. அதே சமயம் நமக்கு வந்து பொருளாதார ரீதியாக பொருள் சார்ந்த லட்சியங்கள், மெட்டீரியலிஸ்டிக் கோல்ஸ், அதில் நம்ம வந்து அடைவதற்கும் அதையெல்லாம் அடைவதற்கும் கூட குண்டலினி தியானம் பயன்பட முடியும். அதை நம்ம பயன்படுத்துகிற விதம் தான். குண்டலினி தியானம் முடித்த உடனே நம்ம லட்சியங்களை பார்க்கலாம். இதெல்லாம் வகுப்பில் நான் கரெக்டாக சொல்லுவேன், எப்படி நம்ம பண்ணால் நல்லாயிருக்கும், அதன் பிறகு தினமும் ப்ராக்டிஸ் எப்படி பண்ணணும், அதன் பிறகு அந்த குண்டலினி சக்தி நமக்கு நல்லா உணர்ந்த பிறகு நம்ம செய்கிற ஒவ்வொரு தியானத்துலேயுமே அதை நம்ம கொண்டு வர முடியும். அதையெல்லாம் கூட நீங்கள் வகுப்பில் தெரிஞ்சுப்பீங்க. அதனால் நம்ம Alpha Mind Power வகுப்பில் குண்டலினி மகாசக்தி வகுப்பு இப்போ வரவிருக்கு. ஆன்லைன் வகுப்பு தான், நீங்கள் எங்கே இருந்தாலும் கலந்துக்கலாம். தமிழில் இந்த முறை இந்த வகுப்பில் எந்த பயமும் இல்லாமல் நீங்கள் கலந்துக்கலாம். அமைதியாக அதே சமயம் மிகப்பெரிய சக்தியை நீங்கள் உணர முடியும். பெண்கள் ஆண்கள் எல்லோரும் செய்யலாம். அதனால் எந்த கவலையும் இல்லாமல் எந்த பயமும் இல்லாமல் இந்த தியானத்தை நிச்சயமாக நம்ம வாழ்க்கையில் அனுபவிச்சே தீரணும் அப்படின்னு நினச்சி நீங்கள் செஞ்சீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும்.